Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ நான் தோட்டத்தில் என்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு முக்கால்வாசி வேலை பார்த்துட்டேங்க. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு நம்ம உறவுகளுக்கு இங்கே பாருங்கள், இதையும் காமிச்சா அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் அதை பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். இப்போ அவரை செடியெல்லாம் வந்து வச்ச உடனே அப்படியே பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஃபஸ்ட்டு பூ பூக்கும், அப்புறமா உதிர்ந்து போகும். உதிர்ந்து போனோன்னா அச்சச்சோ உதிர்ந்து போகுதே அப்படின்லாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். அதுக்கப்புறம் அது என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கப்புறம் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். திருப்பி வந்து ஒரு ரெண்டு தடவையாவது பூக்கள் உதிர்ந்து போகும். அதுக்கப்புறம் வந்து அதோட வேலையை அது கரெக்டாக செய்ய ஆரம்பிக்கும். நம்மளோட பணி என்ன அப்படின்னா நம்ம ரெகுலராக உரம் கொடுக்குறது, அதெல்லாம் நம்மளோட சேனலில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். எப்போ எப்போ உரம் கொடுக்கணும், என்னென்ன மாதிரியான பெஸ்டிசைட் கொடுக்குறேன், இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை பண்ணணுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் அது வந்து தன்னால் பூக்க ஆரம்பிக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பூத்து பூத்து போ இருக்கிற அந்த காம்பெல்லாம் என்ன ஆகும்னா காஞ்சி போக ஆரம்பிக்கும். அப்போ அந்த அதுலேருந்து தானே பூக்கள் திரும்பவும் வரணும், அப்புறம் அதை நம்ம அப்படியே தான் விட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சி போனதெல்லாம் நீங்கள் அப்படியே விட்டு வச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து கண்டிப்பாக பூக்கள் வராது. ரொம்ப டிலே ஆயிடுச்சு, நமக்கு பூக்களே வரலை, காய்களே வரலை அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ நீங்கள் கவலையே படாமல் இந்த பாருங்க நான் கட் பண்ணி போட்டிருக்கேன்னா காஞ்சி போன இந்த குச்சிகளை எல்லாம் நீங்கள் தாராளமாக கட் பண்ணி போட்டுடலாம். அதான் பச்சையாக இருக்கும்போது போட வேணாம், பட்டு போயிடுச்சு நல்லா இந்த இருக்கா இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுருங்க. கட் பண்ணி போடும்போது அதுக்கப்புறம் அதுலேருந்து பூக்களே வராதே, அதுதானே நமக்கு பூக்கள் வர்றதுக்கான இடமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இல்லைங்க, புதிய தளிர்கள் புதிய கிளைகள் உருவாகி அதிலிருந்து நமக்கு என்ன ஆகும், பூக்கள் வர ஆரம்பிக்கும். நான் அதை பாருங்க கட் பண்ணி போட்டாலும் பார்த்தீங்களா பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான் திரும்ப. ஸோ இந்த மாதிரி நிறைய வர ஆரம்பிச்சிரும் புதிய தளிர்களோட. அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா நல்ல காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடுவாங்கங்க. ஸோ நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி இருக்கிறத கட் பண்ணி போடலாம். சரி, இப்போ அவரை செடியை முடிச்சாச்சா? அடுத்து வந்து கத்தரி. கத்தரியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கடைசியாக ஏதாவது பூச்சி தாக்குதல் இருந்தால் அதை எடுத்து விடுறது. நான் எல்லாம் பண்ணிட்டேன், அதனால் உங்ககிட்ட எப்படி காமிக்கன்னு தெரில. இந்த காம்பு பார்த்திங்களா, வெளியில் மர மரங்கிற மண்ணிலிருந்து ஒரு ஒரு ஜான் அளவுக்கு உயரத்தில் இருக்கணும்.
ஒட்டுனாப்புல என்ன செய்யக்கூடாது, செடிகள் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதை கட் பண்ணி போட்டுறணும். மண்ணை ஒட்டி இலைகளே இருக்கக்கூடாதுங்க. உயரத்தில் தான் இலைகள் இருக்கணும். ஏன்னா நமக்கு பூச்சி தாக்குதல் டக்குன்னு வந்து பிரச்சனைகளை உருவாக்கி ஃபங்கஸ் வர்றதுக்கு இது ஒரு காரணம். இந்த வேலையையும் காலையிலேருந்து நான் பண்ணிட்டு இருந்திருக்கேங்க. பார்த்தீங்களா, முள் இலை வந்து மண்ணை ஒட்டி வளரும் நிறைய. அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணிடணும். அப்புறம் மஞ்சளாக இருக்கிற இலைகள், பூச்சி தாக்குதல் உள்ள இலைகள், இந்த வேலையெல்லாம் நம்ம வந்து டைம் கிடைக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட ஆரம்பிக்கணும். பார்த்தீங்களா, இதெல்லாம் பண்ணியிருக்கேனா இலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர்ற அளவுக்கு அதை இது பண்ணி விட்டுறணும். அதாவது அந்த மண்ணில் இலைகள் படாத அளவுக்கு அவங்கள க்ளீன் பண்ணி வைக்கணும். கத்தரியில் அது பண்ணியாச்சா. அதுக்கப்புறமா இவங்க இப்படி காஞ்சி தான் போவாங்க. யார் டக்குன்னு வாயில் வர மாட்டேங்குது, பவளப்பாசி, தக் நெற்பவளம். இவங்களுக்கும் இந்த காஞ்சி போன இலைகளை நம்ம கண்டிப்பாக ப்ரூன் பண்ணி விட்டாதான் சத்துக்கள் தேவையான அளவு கிடைக்கும். அப்படிங்கிறத விட பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், நிறைய பேர் நமக்கு காமிக்கிறாங்க யூடியூப்பில் பச்சை பச்சேன்னு இருக்குது, நமக்கு மட்டும் இப்படி காஞ்சி போகுது அப்படின்னு இல்லை. அதற்கான முதிர்ச்சி வரும்போது கண்டிப்பாக காஞ்சி தான் போகும். நம்ம அதை ப்ரூன் பண்ணி நீட்டாக மெயின்டைன் பண்ணணும். அதை விட்டுட்டு ஐயையோ நமக்கு மட்டும் காஞ்சி போகுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்படி காஞ்சி போன இலைகளை நம்ம ப்ரூன் பண்ணும்போது புதிய தளிர்களோட எப்போவுமே பசுமையாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி நான் காமிச்சிருக்கும் போது நல்லா பசுமையாக பார்த்துருப்பீங்க. காரணம் அதை ப்ரூன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ப்ரூன் பண்ணி விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு பசுமையாக இருக்கும். இப்போ ஒரு கைட்டு ப்ரூன் பண்ணும்போது சில நேரங்களில் செடி டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் இப்போ சொல்லிடலாம், சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் செய்ய ஆரம்பிப்பேன். நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் செய்ய ஆரம்பிங்க. அட் அ டைமில் நம்மெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபோனை வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிப்பேன். அது மாதிரி இந்த மாதிரி மஞ்சள், இஞ்சி இதுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி பழுத்த இலைகளை நம்ம கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வெண்டை காய்ச்சி முடிச்சிருச்சுன்னா எந்த இடத்துல வரைக்கும் முடிஞ்சிருக்கோ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிடணும், கட் பண்ண முடியல, நான் பெரிய சிசர் எடுத்துகிட்டு வராமல் விட்டுட்டேன். அதனால் நம்ம இப்படி பிக்கலாமான்னு பார்க்குறேன்.
வேணாம். இதை வந்து இப்போ நான் இந்த சின்ன சிசர் வச்சு எடுக்காமல் ஈவினிங் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். இந்த அளவுக்கு இது முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப வெண்டையையும் இது போல் நம்ம ப்ரூன் பண்ணி விட்டுடலாம். விட்டுட்டோன்னா நமக்கு அழகாக தளிர்கள் வருவாங்க. இந்த வந்திருக்காங்க பார்த்தீங்களா? கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்க எவ்வளோ தளிர்கள், எவ்வளோ பூக்கள். அடியிலேருந்து ஒரு பத்து கிளைகளாவது வந்திருக்காங்க வெண்டையில். ஸோ இந்த மாதிரி வருவாங்க. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக மாடித்தோட்ட பராமரிப்பு வேலைகளில் இதெல்லாம் முக்கியமான வேலை. அப்புறம் தக்காளியில் பழுத்த இலைகள், இந்த வேலையெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் என்ன ஆகும் அப்படின்னா நல்ல காய்களை நீங்கள் அறுவடை பண்ண முடியும். ஸோ நீங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்களா? நான் போய் நான் என் வேலையை பார்க்குறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். ஓகேங்களா? நான் சொல்லிட்டேன், நீங்கள் செஞ்சிருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் போய் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறேங்க. ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ உரம்லாம் போட்டு எல்லாத்தையும் கீழே போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னாக்க நம்ம ஈவினிங் எப்போவுமே இந்த மாதிரி பராமரிப்பு வேலை பார்க்கும்போது அதுக்கு ஒரு பக்கெட்டை வச்சுட்டு அதில் பத்திரமா போட்டு போட்டு அப்படிலாம் நான் எடுக்கிறதுல கட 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 கடன்னு கட் பண்ணி போட்டுட்டு போயிடுவேங்க. ஈவினிங் வெயில் தாழ்ந்ததுக்கப்புறமா வந்து க்ளீனிங் ஒர்க் வீக்லி ஒன்ஸ் பண்ணிவிடுவேங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய வீக்கெண்ட் ரொட்டீனை. நீங்களும் இது போல் பண்ணுங்கள். இன்றைக்கே பண்ணணும், பண்ண முடியல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் கிடைக்கும் போது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எப்போவுமே பிளானிங் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட மாடித்தோட்ட வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அது நீட்டாக மெயின்டைன் ஆகும். சரிங்களா? ஓகே, நான் போய் வேலையை பார்க்குறேன். ஹாப்பி கார்டனிங்மா. Take care, bye, see you.